வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் KVK குப்பத்தில் V S மருத்துவமனை மூலம் புற்றுநோய் இலவச மருத்துவ முகாம் K P Shankar M L A, K P Chockalingam M C பார்வையிட்டனர். V S மருத்துவமனை மூலம் இன்று பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை திருவொற்றியூர் KVK குப்பம் பரசுராமன் கலையரங்கத்தில் முப்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமில் கல்லீரல், சிறுநீரகம், மார்பகம், புரோஸ்டேட், கர்ப்பப்பை வாய் பரிசோதனை, இரத்தத்தில் சர்க்கரை அளவு, உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகளுடன் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் பரிசோதனையாக மெமோகிராம், தெர்மல் இமேஜிங், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனைக்கான பெப்சிமியர்ஸ், வாய் புற்றுநோய்க்கான பல் பரிசோதனை உள்ளிட்டவையுடன் இரத்த பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மருத்துவ முகாமினை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் மற்றும் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் வட்டக்கழக செயலாளர் கே பி சொக்கலிங்கம் பார்வையிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான ஆண்கள் பெண்கள் பரிசோதனைகள் செய்து கொண்டனர். மருத்துவ முகாமில் V S medical trust medical social worker K S Santhosh ஒருங்கிணைப்பில் V S மருத்துவமனை மருத்துவர் நித்யா மற்றும் செவிலியர்கள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்தனர்.